அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. நஹ்மதுஹு நுஸல்லி அலா ரசூலிஹி கரீம். அம்மா பஅத். நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக முஃமின்களாக படைத்து, அதிலும் குறிப்பாக ஈருலக இரட்சகர் முத்து முகமது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமின் உம்மத்தில் நம்மை ஒருவராக ஆக்கிய அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, இன்று நம்முடைய வாழ்வில் எத்தனையோ விஷயங்களை நமக்கு நாமே கடமையாக்கிக் கொள்கிறோம். எத்தனையோ விஷயங்களை நமக்கு நாமே கடமையாக்கிக் கொள்கிறோம். ஆனால் எத்தனை விஷயங்கள் நம் வாழ்வில் முக்கியமான விஷயங்கள் நாம் எடுத்துக்கொள்வதே கிடையாது நண்பர்களே. ஒரு மனிதன் வாழ்வதற்கு சாப்பாடு, சாம்பாத்தியம், தூக்கம், குடும்பம் இருந்தா போதும் என்று நினைக்கிறான். ஆனா இதெல்லாம் எவ்வளவு முக்கியமோ அந்த அளவு முக்கியமான ஒன்றுதான் ஒழுக்கம். இப்பொழுது அந்த ஒழுக்கத்தை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். மன் லா அதப லஹு வலா இல்ம லஹு. யாரிடத்தில் ஒழுக்கம் என்று இல்லையோ அவரிடத்தில் கல்வி இல்லை என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அன்பர்களே, நம் எல்லோரும் மாணவர்களாக இருக்கிறோம். நம் எல்லோரும் கல்வி பயிலும் மாணவர்களாக இருக்கிறோம். அப்பொழுது கல்வி கற்றால் மட்டும் போதுமா? அதுடன் சேர்ந்து ஒழுக்கத்தையும் நாம் கற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏனெனில் உதாரணமாக ஒரு மாணவன் இருக்கிறான். அதாவது தகப்பனார் வந்த உடனே படிக்கின்ற மாணவர் குழந்தைகளில் மூணு பேரிடம் சொல்கிறான், என்னிடத்தில் ஒரு பொக்கிஷம் இருக்கிறது என்று சொல்கிறான். என்னிடத்தில் ஒரு பொக்கிஷம் இருக்கிறது, அந்த பொக்கிஷத்தை உங்க மூணு பேரில் யாராவது ஒருத்தருக்கு தான் தர முடியும். அதற்காக சில காலங்கள் நீங்கள் இப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று வழிமுறையை சொல்லி காட்டுகின்றான். அப்பொழுது முதல் மனிதன், அதாவது குழந்தை, முதல் குழந்தை ஒரு வருடம், குறைந்தது 3 வருடம் நீங்க எப்படி இருக்கிறீர்கள் என்று, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ உங்களுக்கு அந்த பொக்கிஷத்தை தரேன் என்று மூணு பேத்துக்கும் பொதுவாக சொல்றாங்க. அதுல முதல் மனிதன் என்ன செய்றாங்கன்னா, நான் ஒரு வருடம் கரெக்டான அந்த தகப்பனாருக்கு பின்பற்றி நடந்தாங்க. இரண்டாவது மனிதர் 2 வருஷம் எப்படியாவது அந்த பொக்கிஷத்துக்காக வேண்டி நம்மளால முடிந்த அளவு பயிற்சி எடுத்து 2 வருடம் பார்த்து கொண்டார். ஆனா கடைசியில் அசால்ட்டா இருந்தார். ஆனா மூணாவது மனிதர் அவர் சொன்ன தவணை வரை, அவர் சொன்ன காலகட்டம் வரை, அவர் சொன்ன வேலையெல்லாம் செய்து வந்து வரும்போது அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து விட்டார். அவரிடத்தில் அந்த பொக்கிஷத்தை பொருளையும் கொடுத்து விட்டாங்க. அந்த பொக்கிஷத்தை பார்த்தோமெனால் அதில் பழைய காலத்து பொருள் ஏதேனும் இருந்து கொண்டிருக்கிறது. அதை பார்த்து, இதுக்காகவா 3 வருஷம் கஷ்டப்பட்டு தகப்பனாருக்கு ஏத்திஃபா செஞ்ச என்று கேட்ட பொழுது இதெல்லாம் பொருட்படுத்தி விட்டார்கள். ஒரு விழாவில் அதாவது ஒரு விழாவில் போறாங்க, அந்த பொக்கிஷத்தை எடுத்துட்டு போறாங்க. அந்த விழால பொக்கிஷத்தை எடுத்துட்டு போறப்ப அந்த உதாரணமாக அந்த பொக்கிஷத்துல வாட்ச் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பழைய வாட்சை எடுத்துக்கிட்டு போறாங்க. அந்த போறப்ப அங்க ஒரு பழைய காலத்து பொருள்லாம் வாங்கி விற்க அவங்க உள்ளட்ட போறாங்க. அப்ப வந்து அவங்க சொல்றாங்க, இந்த பொருள் எவ்வளவு பெரிய பொருள், இந்த பொருள் எனக்கே கொடுத்து விடுங்கள் என்று சொல்லிவிட்டு அந்த பொருளுக்கு ஒரு விலையும் போட்டு கொடுக்கிறாங்க. இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரிகிறது என்று சொன்னால், முதலாவதாக கட்டுப்பட்டு நடந்தோம் அல்லவா, அது போல கல்வி என்று வைத்துக்கொள், ஒழுக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக பொக்கிஷம் கிடைச்சதல்லவா, அது ஒழுக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது இரண்டும் இருந்தால்தான் உண்மையான கல்வி கற்றோம் என்று கல்வியை கற்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் இருக்கும் பொழுது கல்வி கற்கும் மாணவர்கள் அவர்கள் கல்வி நன்றாக கற்றிருந்தார்கள், கல்வியிலும் நன்றாக தேர்ச்சிகள் பெற்றிருந்தார்கள். ஆனா ஒரு நாள் ஒரு பொருளை காசு இல்லாமல் வாங்கிவிட்டார்கள், எடுத்து விட்டு வந்தார்கள். அப்ப அதை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நீ இந்த பொருள், நீ நன்றாக படிக்கிறாய், நீ நன்றாக கல்வி கற்கிறாய், நன்றாக தேர்ச்சியும் பெறுகிறாய், ஆனா இந்த பொருளை நீ காசு கொடுக்காம எடுத்துட்டு வந்த அல்லவா, இதை நீ மாத்திக்கொள், இல்லை என்று ஒழுக்கமில்லாத கல்வி என்று சொன்னால் இது தீயை போல, இந்த தீ உன்னையும் எரித்துவிடும், உன் பக்கத்தில் உள்ளவரையும் எரித்துவிடும் என்று சொல்வார்கள். அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுமியிடத்தில் சொல்றார்கள். அதற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய செயலை குறித்து மன்னிப்பு கேட்கிறார்கள் என்று வரலாற்றில் பார்க்கலாம். கல்வியிலும் ஒழுக்கத்தையும் கற்றுக் கொள்ள வேண்டும். அதனால்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீயை ஒப்பிட்டு காட்டுகிறார்கள். அந்த தீ உன்னையும் எரித்துவிடும், உன் பக்கத்தில் உள்ளவர்களை எரித்துவிடும் என்று சொன்னார்கள். நம் முன்னால் வாழ்ந்த இமாம்கள் எல்லாம் பின்பற்றி பார்த்தோம் என்றால், அதில் உதாரணமாக அபூ ஹனீஃபா ரலியல்லாஹு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த உலகத்தில் வாழும் பொழுது ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்றுக்கொண்டோம், ஒழுக்கம் இல்லாத கல்வியை கற்று முடித்து விட்டோம். ஆனால் இது எந்த விதத்தில் பயனளிக்கிறது என்று சொன்னால், இது எந்த விதத்திலும் பயனளிக்காது, இது நமக்கும் பயனில்லை, நம் குடும்பத்துக்கும் பயனில்லை என்று சொல்கிறார்கள். ஒரு விஷயத்தில் ஒழுக்கம் இல்லாமல் யார் சொன்னாலும் எதிர்த்து பேசுறாங்கல்ல, அப்படி ஒரு செயல்பாட்டை நம்மை வைத்திருக்கிறோம். ஒழுக்கம் இல்லாமல் எதிர்த்து பேசுறோம் அப்படின்னா எல்லா இடத்திலும் இதே போன்ற பழக்கம் தான் வரும், எல்லா இடத்திலும் இதே போன்ற பழக்கம் தான் வரும். ஏன் என்று சொன்னால், ஆரம்பத்துல என்ன கத்துக்கிறோம், என்ன பழகுகிறோமோ அதுதான் ஆயுள் முடியும் வரைக்கும் பின்பற்றி ஃபாலோ பண்ணிட்டே வருவோம். அப்படின்னா அந்த மனிதர் வந்து ஆரம்பத்தில இருந்தே ஒழுக்கத்தோடு கல்வி கற்றுட்டு வராரு. அதனால்தான் அவர்களுக்கு நல்ல ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்வியாக வந்தது அப்படின்னு சொன்னால், அவர் நல்ல மனிதராக இந்த உலகில் வாழ்கின்ற பொழுது நல்ல மனிதராகவும் உறுதி கொள்கிறார். மறுமையில் நல்ல மனிதராக உறுதி கொள்கிறார். அவர்கள் அவர்கள் ஈடிரக்கம் அவர்கள் ஆகிவிடுகின்றார்கள். நாம் இந்த உலகத்தில் படிக்கின்ற பொழுது ஒழுக்கம் இல்லாத கல்வியை மட்டும் படித்துக் கொண்டோம் என்று சொன்னால் ஒழுக்கம் எவ்வளவு மேலானது இந்த உதாரணத்திலே நாம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. நம் எல்லாரையும் எதிர்த்து பேசுவது எந்த விஷயத்திலும் ஒழுக்கம் இல்லாமல் போய்விடுகிறது. எந்த விஷயத்திலும் ஒழுக்கம் இல்லாமல் போய்கிறது என்ற காரணமாக இறுதியாக நம்மளுடைய நிலைமை என்ன? ஃபர்ஸ்ட் மாணவராக இருக்கிறோம், அதற்கு பிறகு இரு நிலையில் இருக்கிறோம். அதற்கு பிறகு கல்யாணம் திருமணம் அடைந்து அவர் திருமணம் அடைந்து அந்த மனிதன் அந்த மனைவியுடைய சொற்பேச்சை கேட்டு நடந்து தன்னுடைய பெற்றோரை முதியோர் இல்லத்தில் விட்டுவிட்டார். கல்வி ஒழுக்கம்தான் கல்வியின் முதல் படி என்று சொன்னால் அந்த ஒழுக்கமே இல்லை என்றால் கல்வியே இல்லை. ஆக இதிலிருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால், நான் ஃபர்ஸ்ட் சொன்ன உதாரணத்தை போலதான் ஃபர்ஸ்ட் அதுல என்ன தெரியுதுன்னா, கட்டுப்பட்டு நடந்தோம் அல்லவா, அது ஒழுக்கம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக அது பொக்கிஷம் கிடைச்சது அல்லவா, அது கல்வி என்று வைத்துக் கொள்ளுங்கள். இது இரண்டும் இருந்தால்தான் அவர்கள் கல்வி நன்றாக கற்கிறார் என்று இருப்போம். ஆகையால் நம் எல்லோருக்கும் கல்வி ஒழுக்கத்துடன் சேர்ந்த கல்வியை கற்கும் பாக்கியத்தை அல்லாஹ் தாலா உங்களுக்கும் எனக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.